சென்னையில் தங்கம் விலை பவுனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து அறுபத்து நான்காயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய பங்குச்சந்தை வீழ்ச்சி தங்கம் விலையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. தங்கம் விலை இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து தொடர்ந்து உயர்ந்து வந்த நிலையில் கடந்த பதினொன்றாம் தேதி ஒரு பவுன் அறுபத்து நான்காயிரத்துக்கு விற்பனையாகி இதுவரை இல்லாத வரலாறு காணாத உச்சத்தை தொட்டது. இதையடுத்து தங்கம் விலை கடந்த ஒரு வார காலமாக சற்று குறைந்து வந்தாலும் அறுபத்து மூன்றாயிரத்துக்கு குறையாமல் இருந்து வந்தது. இந்நிலையில் சென்னையில் இன்று அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து அறுபத்து நான்காயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு எழுபது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் எட்டாயிரத்து பத்துக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை ஒரு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் நூற்று ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.